அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல நில அளவுகள் பத்தி தான் பார்க்க போறோம். அளவுகள் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துல ஒரு மாதிரி சொல்றாங்க. நீங்க பழைய பட்டாக்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்க அளவுகள்லாம் வேற ஒரு வகையில சொல்லியிருப்பாங்க. ஸோ மேபி நம்ம இப்போ காமனா பார்க்கும்போது சென்ட் அப்படிங்கிறது பொதுவாக எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், பயன்படுத்திட்டு இருக்கோம். இனிஷியலா சென்ட்டை வேற வேற விஷயங்கள்ல எப்படி சொல்றாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சதுரடியில பார்க்கும்போது ஒரு சென்ட்டை நானூத்தி முப்பத்தஞ்சு புள்ளி ஆறு சதுரடின்னு சொல்லி சொல்றாங்க. அதே நம்ம குழியில பார்த்தோம் அப்படின்னா ஒரு சென்ட்டை மூணு குழின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு விஷயம் இருக்கு, சதுர மீட்டர் அப்படிங்கிற விஷயம் இப்போ அதிகமாக போயிட்டு இருக்கு. ஒரு சென்ட் சொல்லி பார்க்கும்போது சதுர மீட்டர்ல கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா நாற்பது புள்ளி நாலு ஏழு சதுர மீட்டர் வருது. அடுத்ததா ஒரு குழிக்கும் சதுரடிக்குள்ள ரிலேஷன்ஷிப்பை பார்க்க போறோம். ஒரு குழின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நூத்தி நாற்பத்தி நாலு சதுரடி இருக்கு. அடுத்ததா பார்க்க போறது ஒரு ஏர். ஒரு ஏர்னு பார்க்கும்போது ஆயிரத்தி எழுபத்தி ஆறு சதுரடி சேர்ந்துதான் ஒரு ஏர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா ஒரு கிரவுண்ட் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி சேர்ந்துதான் ஒரு கிரவுண்ட்னு சொல்றாங்க. பதினெட்டு கிரவுண்ட் அப்படின்னா ஒரு ஏக்கர். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. லாஸ்டா நம்ம பார்க்க போறது ஒரு ஏர்ஸ் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்க்க போறோம். ஒரு ஏர்ஸ்னா என்னன்னு சொல்லி பார்க்கும்போது நூறு சதுர மீட்டர் தான் ஒரு ஏர்ஸ் அப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க. நம்ம அடுத்ததா பார்க்க போறது சதுர மீட்டர்னா என்ன, மீட்டர்னா என்ன அப்படிங்கிற விஷயம் தான் பார்க்க போறோம். நிறைய பேருக்கு மீட்டர்னா என்ன விஷயம் தெரிஞ்சிருக்கும், சதுர மீட்டர்னா என்ன அப்படிங்கிறதுல ஒரு கிளாரிஃபிகேஷன் இல்லாம இருப்பீங்க. ஸோ உங்களுக்காக முக்கியமான இந்த விஷயம் பார்க்க போறோம். ஸோ எக்ஸாம்பிள் என்ன பண்ணலாம், ஒரு லேண்ட் எடுத்துக்கலாம். ஒரு லேண்டோட நீளம் என்ன இருக்கு, பத்து மீட்டர்னு வச்சுக்கோங்க. அகலம் என்ன இருக்கு, ஒரு பத்து மீட்டர் வச்சுக்கோங்க. அதோட மொத்த பரப்பளவு தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நூறு சதுர மீட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ எப்படி அப்படின்னு பார்க்கும்போது பரப்பளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நீளத்தை அகலத்தையும் பெருக்க போறாங்க. ஸோ பத்து மீட்டர் நீளம் இருக்கு, பத்து மீட்டர் அகலம் இருக்கு. ரெண்டையும் பெருக்கும்போது என்ன வருது, நூறு வருது. இதோட அலகு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சதுர மீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே கேஸ் நம்ம என்ன பண்ண போறோம், அடியில் எடுத்துக்கலாம். மேபி என்ன இருக்கு, ஒரு பத்து அடியில் என்ன இருக்கு, ஒரு பாதை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதோட நீளமும் பத்து அடி தான், அதோட அகலம் என்ன இருக்கு, பத்து அடின்னு எக்ஸாம்பிள் நம்ம என்ன பண்ணிக்கலாம் வச்சுக்கலாம். ஸோ அப்புறம் என்ன பெருக்கினா என்ன வருது, நூறு வருது. இதோட அலகு தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நூறு சதுர அடின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா ஒரு நீளத்தை அளக்க போறீங்க அப்படின்னா அடி இல்லை மீட்டர்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே டைம் நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு பரப்பளவு அளக்க போறோம் அப்படின்னா அதுதான் சதுர அடி இல்லை சதுர மீட்டர்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதுதான் ஒரு மீட்டருக்கும் சதுர மீட்டருக்குள்ள வித்தியாசம். இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்க நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி.